Welcome to tea kadai kitchen. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நம்மளுடைய சில்வர் ப்ளே பட்டன் இன்றைக்கி தான் வந்திருக்குது. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கிராஸ் ஆச்சு. ஆனால் silver play button award claim பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் வந்து 1 வீக் கழிச்சு தான் நமக்கு வந்தது. அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணி இப்போ தான் இன்றைக்கி நமக்கு கையில் கிடச்சிருக்குது. இப்போ பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏலேருந்து வர்றதுனால அது நல்லா சேஃபாக வரணுங்கிறதுக்காக மேலே நல்லா பிளாக் கலரில் ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லெட்டர் வச்சுருந்தாங்க. அந்த லெட்டரையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸில் கார்டு ஒன்று இருந்தது. அதோடு சேர்த்து ஒரு க்ரீட்டிங் கார்டும் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் ரெக்கக்னைஸ் ஒரு டீம் அப்படின்னு சொல்லி போட்டு நமக்கு கொடுத்துருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபான பவுச் பேக்கில் நம்ம சேனலுக்கு சூப்பராக ஒரு சில்வர் ப்ளே பட்டனை யூடியூப்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அவார்டு கிடைக்கிறதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் காரணம். நீங்கள் எல்லாருமே எங்களோட கூடவே இருந்து நாங்கள் செய்கிற தவறுகளை சரி செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய நேரங்களில் எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி உற்சாகப்படுத்தி எங்களோட பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நீங்கள் எப்பவுமே எங்களோட வளர்ச்சிக்கு ஏணி படிக்கட்டுகளாக இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி Tea Kadai Kitchen சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
இப்படி நல்லா பூ போல் மல்லிகைப்பூ இட்லியை தயார் பண்ணி அப்படி கொஞ்சமாக பிச்சு அப்படியே தொட்டு அப்படியே அள்ளி அப்படியே சாப்பிட்டோன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? சும்மா பட்டையை கலப்போம். அந்த அளவுக்கு சுவையும் மணமும் அருமையாக இருக்கும். இது மாதிரி தோசைக்குனாலும் சரி இட்லிக்குனாலும் சரி நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு சட்னியை விரும்புனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணுவீங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து காரசார கடலை சட்னி. காரசார கடலை சட்னினா இட்லி, பொங்கல், பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் செட் ஆகுற மாதிரி ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 10 மிளகா, சம்பா மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். முழுசாக போட்டால் சட்டக் சட்டக்குன்னு வெடிச்சிரும், அதனால் கீறி வச்சுருக்கேன். அதையும் இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் போட்டுருவோம். லேசாக அப்படியே ஒரு பிரட்டு பிரட்டி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த பச்சை மிளகா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே எடுத்துருங்க. ஒரு பாதிக்கு மேலே வதங்கின உடனே எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும், அதையும் இந்த எண்ணெயிலேயும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இது எண்ணிக்கை ஒரு 10-12 எண்ணிக்கை இருக்குது. நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றை கூட நீங்கள் வெட்டி இந்த மாதிரி லேசாக ஒரு பாதி அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அதே எண்ணெயில் ஒரு பூடை வந்து ஒரு பூடு நம்ம ரசப்பூடு, அதை எடுத்து காஞ்ச தொழில் மட்டும் நீக்கிட்டு அதையும் இதில் சேர்த்து லேசாக வதக்கி விட்ருங்க. இந்த அளவுக்கு பாதி வதங்கின அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துருங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி மல்லியிலை அதையும் சேர்த்து லேசாக எண்ணெயில் வதக்கிக்கோங்க.
இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதையும் அந்த தட்டுக்கு மாற்றிடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து வதக்கி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அந்த மிச்சம் என்ன அது அப்படியே இருக்கட்டும், நம்ம அதை திருப்பி பயன்படுத்த வேண்டியிருக்கு. இப்போ இதோட சேர்த்து ஆறுன பிறகு என்னென்னலாம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சேர்த்து பார்ப்போம். இப்போ எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வதக்கிட்டோம்னா காரத்தன்மை கொஞ்சம் குறையும், நல்லா டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால அந்த மாதிரி போட்டிருக்கோம். மல்லி இலை, இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. வந்து நிலக்கடலை பருப்பு, வறுத்த பருப்பு தான். அதை நல்லா தொலியை நீக்கிட்டு 100 கிராம் தொலியை நீக்கிட்டு அதை இந்த ஜாரில் சேர்த்துக்கிறேன். பொரிகடலை ஒரு 50 கிராம் இருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு, அதை இதில் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான உப்பு 1 டீஸ்பூனு உப்பு. இப்போ தேவையான பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. இதை நம்ம மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிறணும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். தேவைன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஒரு அடிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் அடிச்சுக்கலாம். இப்போ ஒரு கால் டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றிருக்கேன். இதையும் அடித்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம சட்னி தயாராகிடுச்சு. அதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடுவோம். இந்த அளவுக்கு கட்டியாக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதை தண்ணி ஊற்றி மறுபடியும் கலந்துக்கணும்னா கலந்துக்கிடலாம். ஆனால் இந்த சட்னியை பொறுத்தளவில் ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சு சாப்பிட்டாலே அருமையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வதக்குனதில் அந்த எண்ணெய் இருக்குது மிச்சம். அந்த எண்ணெயில் தான் நம்ம ஒரு அரை டீஸ்பூனு கடுகு உளுந்து பொரியட்டும். ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூனு சீரகம், 3 வத்தலை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன், 2 கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பு எடுத்து நல்லா நம்ம சட்னியில் கொட்டிடுங்க. இன்னைக்கு நமக்கு காரசாரமான ஒரு கடலை சட்னி தயாராகிருச்சு. இது வந்து ஒரு நல்லா அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஆமாம், வித்தியாசமாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். பார்த்து சட்னியை பார்த்தாலே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா நம்ம சொல்லக்கூடிய அளவுகளில் போட்டு அருமையாக தயார் பண்ணி நல்லா இட்லிக்கு தோசைக்கு அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா மனசு விடாமல் வாட்டில் உள்ளே போய்கிட்டே இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ஒரு கடலை சட்னி இன்றைக்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.